அனைவருக்கும் காலை வணக்கம். எவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக, எவ்வளோ க்ரீனிஷாக, எவ்வளோ நீட்டாக இருக்கிற வெண்டைக்காவும் அவரைக்காவும் பார்க்கலாங்க. ஆனால் இது நம்ம தோட்டத்தில் வளரலைங்க. நம்ம தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து விற்கிற ஒரு கீரைக்காரம்மாவிடம் வாங்கினது தான் இது. ரெகுலராக அவங்க தோட்ட காய்கறிகள் மட்டும்தாங்க விற்பாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்பொழுது கொண்டு வந்து நம்ம வீட்டில் கொடுத்துருவாங்க. நம்ம கேட்கணுன்னு அவசியமே இல்லை. அப்படி வாங்கின காய்கறி தான் இந்த வெண்டைக்காவும் இந்த அவரைக்காவும். பிரண்டை இது காசு கொடுத்து வாங்கலைங்க. இது பாதி நம்ம வீட்டில் கிடச்சிது, பாதி என் தம்பி வீட்டு தோட்டத்துலேருந்து பறித்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. நம்ம கிட்டேருந்து ஒரு கட்டிங் வாங்கிட்டு போய் வச்சு அவங்கக்கிட்ட இவ்வளோ தூரம் இந்த வெற்றிலை வளர்ந்துருக்குதுங்க. அப்படியே பந்தல் மாதிரி வந்தாச்சு இந்த வெற்றிலை. பிரண்டை பாருங்கள், அவ்வளோ நீட்டாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
பிரண்டைக்கு நான் கீரைக்கார மாட்டேன் ஒரு வாரமாக சொல்கிறேன்.
பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருந்தது. நம்ம வீட்டில் கிடச்சது கம்மி தான், அவங்க வீட்டில் கிடச்சது தான் அதிகம்.
நான் இல்லை இல்லை, எனக்கு இது போதும் மணி. இவ்வளோ கீரை இருக்குது, நல்லா இருக்கும் மாமா. ஒரு இடுப்பு வலிக்கு கால் வலிக்கெல்லாம் சாப்பிட சொல்கிறாங்க.
அப்படியே நான் தம்பி மனைவிக்கு கத்திரி செடி கொடுத்துருந்தேன். அவங்க வீட்டில்.